துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே. உள்ளதான் சார் இருக்கா, உடனே கைது பண்ணுங்க சார். அவன் உள்ளதான் இருக்கான், உள்ளதான் சார் இருக்கான். இருப்பா இருப்பா.
வந்து எங்கள்கிட்ட பப்ளிக்ல சாரி கேட்கணும், இல்லைன்னா நாங்க விட மாட்டோம் சார். பெரிய அளவுல பண்ணுவோம் சார், விட மாட்டோம். நாங்க அரெஸ்ட் பண்ணணும். யாருன்னு கண்ணு முன்னாடி அரெஸ்ட் பண்ணணும் சார்.
அவன் வேணும் எடுத்துக்கிட்டே செஞ்ச வேலை அது இன்னைக்கு.
இந்த ரவுடியை காப்பாத்தாத ஒரு போலீஸ்.
ஒரு நிமிஷம் நாங்க பேசுறத கேளுங்க.
ரவுடியை காப்பாத்துங்க சார். ஒரு தலைவரை வழிமறிக்கிறான் சார். அவன் யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும் சார். நீங்க வந்து உண்மையிலேயே அவனை தான் காப்பாத்துங்க. தலைவரை பாதுகாக்கல நீங்க. நீங்க அவனை தான் பாதுகாத்தீங்க. அவன் ரவுடியை பாதுகாக்குறீங்க, ரவுடியை பாதுகாக்குறீங்க. போலீஸ் ரவுடியை பாதுகாக்குறீங்க. நீங்க வேற யாரையும் பாதுகாக்கல, ரவுடியை பாதுகாக்குறீங்க. ஒரு தெருப்பொறிக்கு நாயை கொண்டு போய் உள்ள வச்சு போடுறீங்க.
நீங்க அவனை செக்யூர்
ஒரு போலீஸை கைது பண்றீங்க. போலீஸ் இவ்வளவு மோசமா இருக்கீங்க
நீங்க அவனை செக்யூர் பண்ணுங்க, அப்புறம் பேசலாம். நீங்க அவனை இங்க தானே இருக்கான், நீங்க தானே பாதுகாத்தீங்க, நீங்க தானே மூடினீங்க.
சார், நீங்க தானே சார் உள்ள அனுப்பிச்சு விட்டீங்க.
நீங்க அவனை செக்யூர் பண்ணுங்க, பேசலாம். என்ன வர்றாரு? யார் அவன்?
சார். சார் கம்ப்ளைண்ட் எழுதி தரோம். நீங்க ஃபர்ஸ்ட் வெளில வச்சிருவாங்க. நீங்க வெளில வச்சிருவாங்க சார். உங்க கார்ல ஏத்துங்க சார். உங்க கார்ல ஏத்துங்க.
யாரா?
உங்க கார்ல ஏத்துங்க. உங்க வண்டியில
என்ன என்ன சார், என்ன சார் புரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க தான் பக்கத்தாப்புல இருந்தீங்க.
தெரியுமா? இருங்க இருங்க இருங்க.
அவன் மூணு நிமிஷமா சண்டை போட்டுட்டு இருந்தான் சார் அவன்.
அவன் என்ன பண்ணான்னு சொல்லுங்க சார்.
யார் என்னன்னு தெரிஞ்ச அந்த வேலையை செய்யறான் சார் அவன்.
அவன் வந்து என்ன பண்ண தெரியுங்களா உங்களுக்கு? காரை மறிச்சு தெரியுமா என்னமா உங்களுக்கு தெரியல?
இருங்க இருங்க
சொல்லுங்க சார்.
ஏன்னா தலைவர் வண்டி வருதுன்னா வண்டி மறிச்சு யார் வந்தாலும்
சார்.
ரஜினிகாந்த் சொல்லுங்க. ஏன்னா அவனை பாதுகாத்து வச்சிருக்காங்க போலீஸ் வந்து பார் கவுன்சில் உள்ள, அவன் பார் கவுன்சில் உள்ள வச்சு இன்ஸ்பெக்டர் அவனை பாதுகாக்கிறாரு. இது என்ன நியாயம்? இது அவன் யாருன்னு விசாரிக்கணும்ல, அவனை கைது பண்ணணும்ல, அவன் கையில ஏதாவது ஆயுதம் இருக்கான்னு கேட்கணும்ல.
சார் வண்டி நிறுத்தி 3 மணி நேரம் வாக்குவாதம் பண்ணான்.
அவனை செக்யூரே பண்ண மாட்டேங்கன்னு சொல்றான். என்ன அர்த்தம் அது?
வாக்குவாதம் பண்றான் சார். 3 நிமிஷம் வாக்குவாதம் பண்றான். போலீஸ் பக்கத்துல வேடிக்கை தான் பார்த்துட்டு நின்னுது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இருங்க இருங்க.
3 நிமிஷமா நின்னுட்டு வாக்குவாதம் பண்றானா? 3 நிமிஷமா நின்று தலைவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கான் அவன்.
உள்ள போயிட்டான்.
சார் நீங்க தான் சார் அவனை பாதுகாத்தீங்க. 3 நிமிஷம் 3 நிமிஷம் வாக்குவாதம் பண்றான். எல்லா காவல்துறையும் பக்கத்தாப்புல தான் நிக்குது. வழி மறைச்சு சண்டை போடுறானா தலைவர்கிட்ட. தலைவர்காரன் தெரிஞ்ச செய்யறான் அந்த வேலையை அவன்.
யார் வண்டிப்பா இது? வண்டி வண்டி அவன் வண்டி தான்ப்பா. வண்டி நம்பரை வச்சு யாரு யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதா?
வண்டி வண்டி எடுத்துருவானே.
வண்டி நம்பரை வச்சு அவனை கண்டுபிடிக்க
இல்ல ஆளு உள்ள போயிட்டானா? சார் லாக் பண்ணாரு கேட்டேன்.
எந்த கேட்ட லாக் பண்ண?
இந்த கேட்ட
போனா இந்த சைடு போனா
தனியா வாங்கப்பா. எல்லாம் நீங்க நம்மால் தானே, ஏன் தள்ளுறீங்க? பொறுமையா வாங்க. ஒண்ணும் இங்க நடக்கல, அவன் உள்ள போயிட்டான்.
இல்ல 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 கிளம்புறாங்க, சொல்லிட்டு கிளம்புறோம்.
உள்ற அவனை
தலைவர் சொல்லிட்டாருங்க.
உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி
இல்ல ஐயா, பேசணும்
BR Gavai அவர்களை அவமதித்த
நான் பார்த்துக்கிட்டு தானே நின்னேன்.
கண்டித்து இன்றைக்கு சமத்து வழக்கறிஞர் சங்க சார்பில் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அண்ணன் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பங்கேற்று தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள்.
வேணுங்கிறதுக்குனே செஞ்சான் அந்த வேலையை அவன்.
முடிக்கிறேன் சார். தனது கண்டனத்தை பதிவு செய்தார்கள். பதிவு செய்துவிட்டு அவர் தனது வாகனத்திலே திரும்பி செல்கிற போது ஒரு வன்முறையாளன், சமூக விரோதி, சனாதன சங்கி, அவன் பெயர் தெரியவில்லை, அவன் உடனடியாக தனது தலைவருடைய வாகனத்தை மறித்து அவன் ஏதோ ஒரு முயற்சி, வன்முறை முயற்சியில் ஈடுபட்ட போது அவனை கண்டித்து அவனை அப்புறப்படுத்த முயற்சி செய்த போது காவல்துறை அவனை பாதுகாத்து இப்போது வைத்திருக்கிறார்கள். இதனை கண்டித்து நாம் தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டோம். ஆனாலும் நமது தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அவர்கள் இது போன்ற சங்கிகளை நாம் கண்டுகொள்ள தேவையில்லை, இவர்களுக்கு உரிய பதிலடி மோடியும் RSS வீழ்த்துவதுதான், ஆகவே இந்த சில்லறைகளை நீங்கள் விட்டுவிட்டு வாங்கள் என்று சொன்னதின் அடிப்படையில் நாம் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க முடித்துக் கொள்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக போராட்டம் நடைபெறும் என்பதையும் எச்சரிக்கிறேன்.
வேணாம் வேணாம், சொன்னா கேளுப்பா, சொன்னா கேளு.
நீங்க இல்ல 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 வேணும். நான் பார்த்தேன் சார், நான் பார்த்தேன் சார். சார் நான் பார்த்தேன். ஆனா ஃபர்ஸ்ட் நான் தான் பார்த்தேன். 3 நிமிஷம் பேசினா வாக்குவாதம் பண்ணான் தலைவர்கிட்ட. டோரை துறங்கன்னு சொன்னா சார், பக்கத்தாப்புல தானே நாப்ல சார். 3 நிமிஷம் அவன் டோரை துறங்கன்னு சொன்னான் சார்.
ஒரு நேரம் மட்டும் கேக்குறான். தலைவர் வண்டி எல்லாருக்குமே தெரியும். வண்டி நம்பர்
உள்ளதான் சார் இருக்கான். நீங்க தானே உள்ள வச்சிருக்கீங்க, உள்ளதான் அவன் இருக்கான்.
ஆமாங்க, நான் பாதுகாக்கணும் இல்லைங்க, யாரா இருந்தாலும் என்னங்க?
இல்ல, நீங்க கைது பண்ண சொல்லுங்க. நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் சார், நான் பார்த்தேன்.
உங்களை மாதிரி ஒரு குவாலிட்டியான அதிகாரி நாங்க பார்க்கவே இல்லை. உங்களை மாதிரி ஒரு குவாலிட்டியான அதிகாரி நாங்க பார்க்கவே இல்லை. சூப்பரான ஒரு ரவுடிய, ஒரு பொறுக்கிய, ரவுடிய பாதுகாக்கிற போலீஸ்.
இல்ல இல்ல இல்ல, நான் பார்த்தேன் சார்.
ஆமாங்க, நீங்களா இருந்தாலும்
சார் 3 நிமிஷம் வாக்குவாதம் பண்ணா நீங்க பக்கத்தாப்புல நின்னீங்க.
சார், நீங்க RSS கைகோலி நீங்களும்.
3 நிமிஷம் வாக்குவாதம் பண்ணா இல்ல சார், 3 நிமிஷம், 3 நிமிஷம் வாக்குவாதம் பண்ணா.
ஒரு நாய, ஒரு பொறுக்கிய பாதுகாக்கிறீங்க சார். உங்களை மாதிரி ஒஸ்டான ஒரு காவல்துறை
வண்டியா?
ஒரு பொறுக்கிய பாதுகாக்கிறீங்க, ரவுடிய பாதுகாக்கிறீங்க, ஒரு பொறுக்கிய பாதுகாக்கிறீங்க.